வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஈரோட்ல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவிலும் குன்னத்தூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில ஒரு 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10-12 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது பாத்தீங்கன்னா கலர் கலரா இருக்கிற வத்தக்கறவை மற்றும் கண்ணு மாடுகளை தான் பார்க்க போறோம். நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற மாடுகளே ஒரு 45 ரூபா 50 ரூபா ரேஞ்சுக்கு முடிக்கலாம். இது வந்து என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் என்ன இருந்தா இந்த விலை நிலவரத்துல போட போறோம். ஓகே, அப்படியே இதை பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம ஒரு ஷேர் பண்ணுங்க. விவசாயிகளுக்கும் கால்நடையாளர்களுக்கும் ரொம்ப பக்கத்துணையா இருக்கும். ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடுவோம். உள்ள வந்து நின்று வத்தகரவை கண்ணு வேலை முடிஞ்சுது.
சரிங்களா?
ஐயா, இது வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்களா? அப்படியே இருங்க, நீங்க செட்டில்மெண்ட் முடிங்க, நான் ஐயாட்ட கேட்டுக்கிறேன். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வரீங்க ஐயா?
காஞ்சி கோயில்.
காஞ்சி கோயில். இப்போ வந்து கண்ணு ஒண்ணு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், வத்தக்கறவை.
ஏதாவது வத்தக்கறவைங்களா? என்ன வேலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
30,000 சொல்லி 28,000 பிடிச்சிக்கிறேன்.
28 ரூபாய்க்கு.
ஆ,
இது பால் அளவுல எத்தனைங்க ஐயா கொடுக்குது?
பால் 3 லிட்டரு 4 லிட்டரு கொடுக்கலாங்க.
7 லிட்டர் கொடுக்குது.
ஆமாம்,
சரிங்க ஐயா.
இது வேணுங்களா உங்களுக்கு?
அது அப்படியே இதுல வந்தோம்னா நல்ல ஜம்முன்னு ஒரு பத்தக்கரை வந்துட்டு இருக்கு. HF சேர்றது வாங்கிருக்கீங்களா? அதான் இதான் அது ரெண்டும் அது ரெண்டு கிடாரிங்களா? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? என்ன விலைக்கு முடிச்சீங்க?
ஹலோ. சரிங்கண்ணா.
நல்லா பேட்ச் ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கீங்க.
ஆமாங்க, பிடிச்சதுனாலதான் வாங்கினேங்க.
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
60 ரூபா சொன்னாங்களுங்க, இப்போ 48 ரூபாய்க்கு பிடிச்சிருக்குதுங்க.
48க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், நான் காங்கேயத்துல இருந்து வீணம்பாளையம், காங்கேயத்துக்கு அந்த பக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? ஓ, காங்கேயத்துக்கு அந்தல்ல.
வீணம்பாளையம்.
சரி சரிங்க. எப்படிண்ணா விலையெல்லாம் பரவாயில்லையா?
இது பரவாயில்லைன்ற வாங்கிக்கிறேங்க.
இது எப்படி பல் போடாதீங்களா? பல் போட்டிருக்கா? பல் போடல. ஆனா கொம்பெல்லாம் ஜம்முன்னு வந்துருச்சு இப்பவே.
ஆமாங்க.
விளக்குங்க மாடு.
இன்னும் மாடு பெரிய மாடா வரும்.
ஆமாங்கண்ணா.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிங்கண்ணா.
இது பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து வந்திருக்கிற பையன். அப்படியே பையன்கிட்ட டீட்டெயில் பேசலாம். நல்ல பெரிய பெரிய மாடு வத்தக்கரைகள் வந்து நார்மல் கொஞ்சம் ரேட் கம்மியாவே கொடுப்போம். அப்படியே பேசணும்னா இது பிளஸ் இங்க இருக்கிற இந்த மாடு நல்ல பெரிய மாடு. அறப்படிங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு பாத்தீங்கன்னா 1 2 3 4 பிளஸ் 4 3 7 8 உருப்படி வச்சிருக்கிற. அப்படி ஆனா அதுக்குள்ள 8 உருப்படி வச்சிருக்க. அப்படியே தம்பி மும்முரமா வண்டி விட்டு இறங்க முடியுமா? அவங்க மாடுகள் வந்து டக்குனு வேலை முடிச்சிருவாங்க. அதனால நீங்க நேரத்திலே வந்து இறங்கியிருக்கோம். அப்படியே கேட்டுருவோம். இந்த லட்சணம்
1.5 லட்சம்.
1.5 லட்சம் சொல்லலாங்க. அதே மாதிரி இங்க ஒரு மாடு வருது, நல்ல பெரிய சைஸ். வா வா வா, எதுவும் பேசுறது இல்லை, எல்லாம் மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. வளைச்சு வளைச்சு நல்லா சைஸ் மாடு. உள்ள போலாம்னா வீடியோ மும்முரமா எடுத்துக்கிச்சு, வியாபாரம் மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு 20 மாடு வந்துருக்குண்ணா.
20 உருப்படி.
ஆ
எல்லாமே பாக்குற நல்லா நெட்டு நீளமா ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம். எப்படி
என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுமா?
எதுக்கு?
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு 20 மாடுகள் கொண்டாந்துருக்கேன் நீங்க.
ஆமாண்ணா.
ஃபர்ஸ்ட் இந்த 3 மாடுகள் பாத்திரலாம்.
முதலேவர்.
இன்னைக்கு வந்து என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுமா?
அண்ணா ஒரு 35 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்ண்ணா.
35ல இருந்து. சரி, இப்ப கையில 3 மாடு வச்சிருக்கீங்க, இது வந்து என்ன ரேட் வரும்?
அண்ணா காம்படிக்க வேணாண்ணா, பைத்தியக்கா இருக்கும்ண்ணா.
அதுக்குள்ள வலுக்கட்டாயமாவே மாட்டை பிடிக்கிட்டு பாருங்க.
ஆமாண்ணா.
நல்ல ஜம்ப்.
நான் பொறுத்த முடியும்னு சொன்னா எப்படின்னா கேளுங்க. பொறுத்த மாதிரி சொன்ன கேளுங்க.
அதுக்குள்ள அந்த ஒரு மாட்டை பிடிக்கிட்டு போறாங்க. அது என்ன ரேட்டுமா வரும்?
நான் மாடு மடிச்சிட்டு எப்படி வரணும்?
ஏமா அது 65.
ஏன்னா மாடு அண்ணா அது 65 ரூபா வரும்ண்ணா. ஆமாங்கண்ணா.
அது அந்த இன்னொரு மாடு அங்க நிக்கிறது 60 ரூபா ரேஞ்சு.
அது ஒரு 60 ரூபா வரும்ண்ணா.
பால் அளவுல எத்தனைமா கொடுக்கும்?
நான் பால் நம்மளதெல்லாம் பார்த்துட்டு தோக்காதுண்ணா.
10க்கு தோக்காது.
சொல்லணும்.
அப்படியே உள்ள வந்தோம்னா நான் இருங்க அப்படியே பேசிடுங்க.
அண்ணா தம்பி பேசுங்க.
என்னங்க அண்ணா இது என்ன ரேட்னா வரும்?
50 ரூபா வருங்க.
50 ரூபா.
ஆமாம்.
பால் அளவுங்க?
பால் 4 3 வருங்க.
4 3. நல்லா நெட்டு நீளமான மாடு. பல்லு எத்தனை பல் தரத்தோட
சோ கொண்டால மாடுங்க. கெச்சப் மாடு.
HF.
ஆமாம்.
அப்படியே கொஞ்சம் தலை இந்த இருப்பாங்க, அது அந்த பாத்துக்கிட்டு இருக்கு. டேய் நல்ல ஜம்முன்னு இருக்கு, நெட்டு நீளமான மாடு. பால் அளவு எத்தனை சொன்னீங்க?
அண்ணா பால் 4 3 வருங்க.
4 3 7 லிட்டரு. அதாவது நீங்க சொல்ற அளவு எச்சா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எச்சா கொடுத்து வாங்குறா பால் சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு மாடு வந்து கறக்குங்க.
பால் கறக்கும்.
ஆமாம்.
இது என்ன ரேட் சொல்றீங்க?
50 ரூபா சொல்கிறாங்க.
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
பையனா ஒரு 2 1 கம்மி பண்ணி கொடுக்குறாங்க.
2 1 கம்மி பண்ணி கொடுக்கலாம். அந்த மாடுன்னு அடுத்து
இது கொம்பு மாடுங்க. இது 48 ரூபா சொல்லுதுங்க.
48.
ஆமாங்க.
அந்த மொட்டை மாடுங்க
மொட்டை மாடு 40 ரூபா சொல்லுதுங்க.
40 ரூபா. இது பால் அளவு இந்த ரெண்டு எத்தனை எத்தனை கொடுக்குங்க?
எது ரெண்டுங்க? இது 5 நாள் வருங்க இந்த மாடு.
5 4.
ஆமாங்க.
இதுங்க
இது 4 5 வருங்க.
4 5 வரும்.
ஆ வருங்க.
அதே மாதிரி இந்த ஒரு மாடு இருக்குல்லண்ணா, இது
அதுவும் 5 நாள் வருங்க.
5 4 கொம்போடு இருக்கிற HF மாடு.
ஆமாம். கொம்போடு இருக்க HF மாடு 5 நாள் வருங்க.
ரேட் என்ன ரேட் வருங்க?
இது 52 ரூபா சொல்லிச்சுங்க.
52. சரி ஓகே. அப்படி இந்த ரெண்டு மாடுகள் என்ன ரேட் வருங்க?
அந்த ரெண்டு மாடும் 75 ரூபா வருங்க.
ரெண்டு ஜோடியா வாங்கினா 75.
ஆமாம், 75 ரூபா ஜோடியா வரும்.
பால் அளவு எத்தனை கொடுக்குங்க? ஓகே. பால் பால்
பால் 4 அது 3 கறக்குங்க. அந்த மாடு மொட்டை மாடு.
சரிங்க.
ஆமாங்க. இந்த கொம்பு இந்த மொட்டை மாடு வந்து 4 3 7 வருங்க.
4 3 7 வரும்.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா, இல்லை சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ஃபோன் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
ஃபோன் பண்ணாலும் வாங்கிக்கலாம். நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
96 88 24 89 46.
பேருங்க?
பேர் மதன்குமார்.
மதன்குமார். எந்த ஊரு நீங்க?
திருப்பூருங்க.
திருப்பூரே தானா?
ஆமாங்க.
சரி ஓகே. சரிம்மா, ரொம்ப நன்றி. அவர் வந்து 20 உருப்படி எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. எதையுமே ரேட் பேச கூட மாட்டேங்கிறாங்க. வீடு எடுக்கிறது உள்ள பூந்து பூந்து எடுக்க வேண்டியதா இருக்கு. சரி ஓகே, அப்படியே அடுத்த மாடுகளை பாத்திரலாம். HF ஜெர்சின்னு எல்லாமே கலந்து கொண்டாந்துருக்காங்க. இது வீடியோ எடுத்துக்கலாமா? முத்துநாயக்க மாட்டீங்களா?
ஆமாம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்கண்ணா?
9 கொண்டாந்து.
9. எல்லாமே என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங்?
30 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்.
எல்லாமே வத்த கறவைகள் தான்.
ஆமாம்.
சரி, இந்த செம்பூத்துக்காரி என்ன ரேட் வருங்க?
35 ரூபாய் கேட்குறேன்.
35 ரூபாய்க்கு கேக்குறாங்க. இது பால் அளவுனா
பால் 4 லிட்டரு.
4 4 லிட்டரு. சரி ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா வாரம் வாரம் இங்க சீனாபுரம் வந்தாவே வாங்கிக்கலாம்.
ஆ,
சைஸ் மாட்டுல இருந்து எல்லாமே இருக்கு.
எல்லாமே
இந்த ஜெர்சி செவலை வந்து என்ன ரேட் வருங்க? டேய் 35.
35 ரூபா.
இது பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
நேரம் 5 லிட்டரு.
நேரம் 5 லிட்டரு. சரி ஓகே. சரிண்ணா.
அப்படிங்க உள்ள போனோம்னா நிறைய மாடுகள் இங்கே வத்தக்கறவைகள் வந்திருக்குது. நல்ல தரமான வத்தக்கறவைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ எடுத்துக்கலாமா? நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் பல்லடத்துலேருந்து வர்றோங்கண்ணா.
பல்லடம் வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்கண்ணா.
இப்ப வந்து ரெண்டு லட்சம் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
கருப்பு சட்டையில என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும் விலைங்க?
நாங்கள் ஒரு 40 ரூபா ரேட் பார்க்குறேண்ணா.
40 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட் மட்டும் கேக்குறாங்கண்ணா?
அவங்க பார்த்துட்டு 37 ரூபா 38 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
37 38 தான் கேக்குறாங்க. இது வந்து பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
பால் 3 4 கறக்குதுண்ணா.
3 4 கறப்பு, 7 லிட்டர் கெப்பாசிட்டி.
ஆமாங்க.
ஈதுனா
வீட்டு 3 மாடு தாண்ணா.
ரெண்டுமே 3 நீத்துங்களா?
ஆமாங்கண்ணா.
அது வந்து எத்தனை பால் அளவுங்க?
அது 4 கறக்குதுண்ணா, 4 கறக்குதுண்ணா.
நேரத்துக்கு 4 கறக்கு.
ஆமாண்ணா.
8 லிட்டர் மினிமம் கெப்பாசிட்டி சொல்றாங்க. ரெண்டுமே ஹெச்எப்ல சேர்ற மாடு. பல்லு எத்தனை பல் தரத்துல இருக்கும்? ஒவ்வொன்றும்
நான் பல்லு சேர்ந்துருச்சுண்ணா.
இது பல் முளைப்பு.
8 பல்லும் சேர்ந்துருச்சுண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
கண்டிப்பாக வாங்கிக்கலாண்ணா.
சரி, ஓகே. அப்படி இதுல பார்த்தோம்னா கருப்பு பேஜ்ல அருமையான ஹெச்எப் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இதுவும் வத்தகரவை தான். அடாடா, அதுக்குள்ள மாட்டை உள்ள கொண்டாந்துட்டாங்களே. அப்படிங்க அந்தல போயிடலாம். இந்த மாடு வந்து ஒரு 50 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. பால் வந்து நேரத்துக்கு 4 படி சொல்லியிருக்காங்க. பேசின விலை வந்து அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம உள்ள போனோம்னா சைஸ் மாடல் நிறைய வந்திருக்கு, அதையும் பார்த்தலாம். வீட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு, ஜெர்சி கிராஸ். உள்ள போனோம், இங்க ஒரு மாடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பாக்குறதுனால ஜம்ப் பண்றது.
சொல்லிட்டே
1000 போது 500 போதுங்க. வீடு எடுத்துக்கலாமா? கண்ணு மாடுங்களா?
ஆமாங்க.
சைஸ் மாடு.
ஆமாங்க.
ஈத்து எத்தனை ஈத்து நேரம் இருக்குது?
தலையிட்டானுங்க.
தலையீத்து.
ஆமாம்.
பால் அளவு எத்தனை கொடுக்குதுங்க?
பால் ஒரு ரவுண்டு ஓடி இருக்குங்கண்ணா.
ரெண்டு ஓடி. கண்ணு எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
கண் 4-5 மாதம் இருக்குங்க.
4-5 மாசம் இருக்கும். என்ன விலை சொல்றீங்க?
25 ரூபா சொல்கிறாங்க.
25 சொல்றீங்க. எத்தனை ரூபாய்க்கு கேக்குறாங்க கண்ணோட சேர்த்து?
எல்லாம் 20 கீழே கேட்குறாங்க.
20 கீழே கேக்குறாங்க. வீட்டுக்கு தகுந்த மாடு.
ஆமாம், போட்டி ஆட்டம் நல்ல கறவை இருக்கு.
சரி சரி, நல்லா இருக்கு.
தீனி தண்ணிக்கு நல்லா இருக்கு.
எது வச்சாலும் சாப்பிட்டுக்கு.
அதான் எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்ல மாடு.
நல்லா அருமையான மாடு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரி?
வியாபாரி தானே.
வியாபாரி தான்.
ஆமாம்.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுங்க?
இன்னைக்கு சோம்பல் தானுங்க.
சோம்பல் தான்.
ஆமாம்.
சரி, ஓகே.
சரி.
இது கண்ணு கெடாரி கண்ணுங்களா காளை கண்ணா? கெடாரி கண்ணோட இருக்கு. அப்படியே அந்தல பார்த்தோம்னா செம்பூத்துக்காரி காரி. வீடியோ எடுத்துக்கலாமா? அங்க ஓனர் அங்க இருக்கிறாரா? ஓனர்கிட்ட கேட்கணுமா? சரி ஓகே, மாட்டை மட்டும் காமிச்சுக்கிறேன். அதே மாதிரி இது எல்லாமே சைஸ் மாடுகள், வீட்டுக்கு ஏற்ற மாடுகள்னு சொல்லலாம். ஐயா வீடியோ எடுத்துக்கலாங்களா? எடுங்க எடுங்க. என்ன விலைங்க வர்றதெல்லாம் ஒண்ணும்?
40 ரூபா 30 ரூபா.
40 ரூபா. இருங்க, அப்படியே மைக்கு மாட்டிடுறேன். நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லைங்க, நான் வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
ஆமாம், 3 உருப்படி கொண்டு வந்தேங்க.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? 3. எல்லாமே சைஸ் மாடு தான். வத்தக்கறவைங்களா?
ஆமாம், வத்தக்காரவ கண்ணு மாடு.
வத்தக்கறவை கண்ணு மாடு. இது என்ன ரேட் வருங்க? எத்தனை பால் கொடுக்குது?
இது 4 லிட்டர் வருது, 40 ரூபா சொல்கிறேங்க.
40 ரூபா. இது எத்தனை ஈத்து இறங்கிருக்கீங்க?
2 3 அணைத்துங்க.
8 லிட்டர் ஒரு நாளைக்கு பால் அளவு. 3ஆம் நீத்து 40 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த மாடும் கொம்பு இருக்கிறது நல்லா பெரிய கொம்போட 30 ரூபா.
அது 30 ரூபா சொல்லுதுங்க. ஆமாம், அது 3 லிட்டர் வருங்க.
அது பால் அளவு எத்தனை கொடுக்குது? 3 லிட்டரு. இந்த கண்ணுங்க
இது கண்ணு மாடு 4 பல் கிடாரி.
4 பல் கடாரி. பால் அளவு எத்தனை கொடுக்குதுங்க?
பால் ஒரு 6 லிட்டர் வருங்க 2 நேரம்.
6 லிட்டரு. நல்லா மடிக்கால் எல்லாமே எல்லாத்துக்குமே ஜம்முன்னு இருக்குது.
ஆ ஆ கண்ணு கிடாரி கண்ணு அந்தல கட்டிக்கு வரும் டெம்பா.
இது கண்ணு கடாரி கண்ணுங்களா காளை கண்ணு? அந்த பொடி கண்ணுங்களா?
பெரிய கண்ணு.
பெரிய கண்ணு. நீங்க எப்படி எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
நான் கோபிங்க.
கோபி.
ஆமாம்.
இந்த மாதிரி சைஸ், அதாவது வீட்டுக்கு ஏற்ற மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ண வரலாம்.
இல்ல இது இந்த மாதிரி சைஸ் மாடு மட்டும் தான் பண்றீங்களா, பெரிய மாடு பண்றீங்களா?
பெருமாடு எல்லாம் வாங்குங்க, எல்லாம் வாங்க.
எல்லாமே வாங்குவீங்க. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
99ங்க 43 17 88 14.
ம். இப்போ நீங்க சொன்ன விலையில இருந்து விலை வந்து அனுசரிச்சு தருவீங்களா?
அனுசரித்து கொடுப்போங்க, கொடுக்கலாம்.
பேசுனா அனுசரிச்சும் கொடுக்கலாம். சரிங்கய்யா, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தோம்னா சிந்து கிராஸ் பிரீடுன்னு நினைக்கிறேன். கண்ணு மாடா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்ணையுமே பார்த்துக்கிட்டு இருக்குது. இது வந்து என்ன ரேட்டு தெரியல, பேசிக்கிட்டு இருக்காங்க. மடிக்கால் எல்லாமே நல்லா ஜம்முன்னு இருக்கு. என்ன விலை சொல்றாங்க?
பாலாடிச்சு பாருங்க.
என்ன விலை சொல்றாங்க?
அண்ணா இது வாங்கியாச்சுங்க.
முடிஞ்சீங்களா? என்ன விலைக்கு முடிச்சீங்க?
41,000.
41,000.
ஆ, கண்ணு இல்லைங்க, கண்ணு இல்லைங்க.
கண்ணோடைங்களா? கண்ணு. ஓ, அது கண்ணுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையா?
வெறும் மாடு மட்டும், சம்மதம் இல்லைங்க. மாடு வெறும் மாடு.
பால் அளவு எத்தனை கொடுக்கலாமா?
பால் 5 லிட்டர் சொல்லிக்கிறாரு. நேரம் 5 லிட்டர் 10 லிட்டர் சொல்லிக்கிறாரு. 38,000 ரூபாய்க்கு வேலையை முடிச்சிருக்குது.
38 ரூபாய்க்கு, 40 ரூபா சொல்லி 38 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
பல்ல 6. ஆ பாரு பால்.
10 லிட்டர் பால் அளவு.
நல்லா கீழே போக பயமில்ல பயமில்ல அப்படின்னு சொல்றாங்க.
சரி ஓகேண்ணா. ப்ரோ வத்தகரவை கண்ணு மாடுகள் நிறைய வந்துருக்கு. காமிப்ப முடிஞ்ச அளவுக்கு. அவரைங்களா? ஐயா வணக்கம். என்ன நீங்க மாடு கொண்டாந்துருக்கீங்களா இல்ல வண்டி ஓட்டிட்டு வந்தீங்களா?
மாடு கொண்டாந்து
அப்புறம் இப்ப யூனிஃபார்ம் போட்டிருக்கிறீங்க.
எப்பவுமே யூனிஃபார்ம் தான்.
எப்பவுமே யூனிஃபார்ம் தான். ஆட்டோக்காரன் தான் அப்படிங்கிறீங்க, ரஜினி மாதிரி.
ஆமாங்க,
சரி, ரெண்டு வேலையுமே.
எல்லா வேலையும் செய்யுங்க.
சரி சரிங்க. இப்ப வந்து மாடு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க சந்தைக்கு?
3 மாடு.
3 மாடு. இது ஒண்ணு, இது ஒண்ணுங்களா?
ஆமாங்க, ஒன்று வித்தாச்சுங்க.
ஹெச்எப் எல்லாமே வத்தக்கிறவங்களா?
எல்லாம் வத்தக்காரங்க.
சரி, இந்த மாடு பாத்துடலாங்க. இது வந்து என்ன ரேட்டுங்க ஐயா வரும்?
இது 6 பல்லுக்கு ஒரு 26 ரூபா வருங்க.
6 பல் தரத்தில் இருக்கு, 26 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க.
ஆமாங்க.
நல்ல சைஸ் மாடு, வீட்டுக்கு ஏற்ற மாடு. பால் எத்தனை கொடுக்குங்க ஐயா?
பால் 3 3.5 கறக்கும்.
3 3.5 ஒரு நாளைக்குங்களா?
ஆமாங்க.
சரி ஓகே. 6 லிட்டர் வருங்களா? சரி ஓகே. அந்த மாடுனா HF 60 ரூபா மொட்டை மாடு.
அது 60 ரூபா சொல்லுங்க. ஆ
அது பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க? நேரம் 10 10 20 லிட்டருங்களா?
ஆமாங்க.
ஈத்து எத்தனை ஈத்துன இறங்கி இருக்குது?
இது ரெண்டாயிரம் மூணாம் நேரத்து.
3 ஈத்து. 3 ஈத்து இறங்கி இருக்கு. 20 லிட்டர் சொல்றாங்க. ரேட்டு 60 ரூபா ஃபைனல் அவ்வளவுதான். 2 ஒண்ணு முன்ன பின்ன இருந்தா அனுசரிச்சுக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
பண்ணலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க. அவர்கிட்ட கொடுக்குறதா உங்ககிட்ட கொடுக்குறதா
97ங்க 500 66 923 23.
சொல்லுங்க. 923. எத்தனை வருஷமா இந்த லைன்ல இருக்கிறீங்க?
50 வருஷமா இருக்கு.
50 வருஷமா இருக்கிறீங்க. அப்ப கலப்பின மாடுகள் இருந்ததுக்கு இப்ப இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசங்க?
அப்போ தீனு வேறக்கு, இப்போ தீனு வேறங்க.
அதனால மாடு வித்தியாசமா இருக்குங்கிறீங்களா?
ஆமாங்க.
சரி சரி
அப்பத்த பால் குடிச்சா உடம்பு பம்பி எடுத்து களை வெட்ட, நீ பம்பி தூக்கவே முடியாது அந்த பாலை குடிச்சிட்டு.
சரி சரிங்க ஐயா.
சரி.
அப்படியே போட்டோம்னா இங்க ஒரு சைஸ் மாடு இருக்கு. இதெல்லாமே வீட்டுல, அதாவது ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற மாடுகள், வீட்டுக்கு ஏற்ற மாடுகள், வீட்டுல வளர்த்தி கொண்டாடுற மாடுகள் தான். ஐயா இது என்ன விலை வருங்க இந்த மாடு?
இதுங்களா? இது 21 ரூபா வருதுங்க.
21. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா நீங்க?
நாங்கள் வியாபாரம்.
வியாபாரி தான். 21 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க இது?
பால் 5 லிட்டர் 2 நேரம்.
ரெண்டு நேரம் சேர்ந்து 5 லிட்டரு. 5 லிட்டர் ரெண்டு நேரம் சேர்ந்து கொடுக்குங்கிறாங்க.
எப்படிங்க?
இல்ல இல்லைங்க, என்ன விலை மட்டும் மோதுறாங்க எல்லாரும்?
இப்போ இன்னும் கேட்கவே இல்லை. என்ன கேட்கட்டா?
இன்னும் யாரும் கேட்கல. இன்னைக்கு வத்தக்கரையெல்லாம் கொஞ்சம் அதிகமா வந்திருக்க மாட்டிருக்கு.
இன்னைக்கு வத்தக்காரைகள் அதிகமாக தான்.
சரி சரி சரிங்க. இது உங்களுதான், எடுத்துக்கலாமா வீடியோ?
எடுத்துக்கணும்.
இந்த மாடு என்ன ரேட் வரும்ண்ணா?
27 ரூபா வருது.
27. இது நல்லா சைஸ் மாடுதான். பால் அளவு எத்தனை கொடுக்குங்க?
பால் 6 லிட்டர் வருங்க நேரம்.
6 லிட்டரு. நேரங்களா?
ஆமா,
ரெண்டு நேரம் சேர்ந்துங்களா? ரெண்டு நேரம் சேர்ந்து 6 லிட்டரு.
ரெண்டு நேரம். ஆமா,
26 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. சரி ஓகேண்ணா. ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருக்கீங்க?
3 லிட்டர்.
3 ஈத்து போட்டிருக்கு. சரி ஓகே. இந்த மாடு வந்து 3 ஈத்து போட்டிருக்கு. ரெண்டு நேரம் சேர்ந்து 6 லிட்டர் பால் அளவு சொல்றாங்க. இதெல்லாமே வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடுகள்.
பல்லுங்க.
நல்லா நெகு நெகுன்னு ஒரு மாடு வச்சிருக்காங்க. இப்ப எல்லாமே சைஸ் மாடுகள் இன்னைக்கு நிறைய வரத்துருக்கு.
கண்ணு மாடு. ஐயோ வாங்க. அது போக கண்ணு மாடு கொண்டாந்துருக்காங்க. கண்ணோட இருக்கு. அப்படியே கேட்போம்.
சொல்ற விலைக்கு இங்க வாங்க.
ஐயா வீடியோ எடுத்துக்கலாங்களா?
எடுங்க.
அப்படியே கொஞ்சம் இதுல வந்துக்குங்க. ஜெர்சி ஜெர்சிங்களா இல்ல சிந்து கிராஸா?
பாருங்க, கண்ணு மாடு.
ஜெர்சி கண்ணோட கொண்டாந்துருக்காங்க.
ஆமா, கண்ணோட.
என்ன ரேட்டுங்க ஐயா வருது இது?
30 ரூபா வருதுங்க.
30 ரூபா சொல்றீங்க.
ஆமா,
கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்க? என்ன 2 மாசமான பொட்டை கண்ணுங்களா இல்ல பொட்டை கண்ணு தான்.
கண்ணு போட்டு ஒரு 2 மாசம் இருக்கு. போட்ட கண்ணு.
இந்த மாடு வந்து ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
ஏத்து ரெண்டானே இருக்கு.
ரெண்டாம் ஈத்து. பால் அளவு இல்லைங்க?
பால் ஒரு 3 லிட்டர் இருக்கு நேரம்.
3-3 லிட்டரு கறக்கும்.
ஆமா ஆமா,
வீட்டுக்கு ஏற்ற மாடு. சரி சரிங்க. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்தும் கொண்டு வரோம்.
ஓ, வளர்த்தி கொண்டாடுறீங்க, விவசாயி.
ஆமா.
இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
ம்,
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க கைவசம்?
கைவசம் இருக்குங்க. ஒரு 10 இருக்கு. ஒரு நாளைக்கு 2 தான் இருக்கு. ஒரு நாளைக்கு 15 இருக்கு.
அப்படியா? விவசாயிங்கிறீங்க, அப்புறம் வியாபாரம் தனியாவா?
விவசாயம் என்னன்னா உண்டு வாங்குறதா.
ஓ, வாங்கி விற்கிறது. அப்ப சம்சாரி நீங்க.
ஆமா ஆமா,
அது உங்களுக்கு அந்த மாடு இது சைஸ் மாடு தான்.
அது நம்மளுக்கு சைஸ் மட்டும்.
இது என்ன ரேட் வருங்க?
இது 19 ரூபா வரும்.
19 ரூபா. பால் அளவு எத்தனை கொடுப்பீங்க?
பால் ஒரு 5 லிட்டருக்கு நேரம்.
2-2 லிட்டர் கொடுக்குங்கிறாங்க நேரம். நல்ல சைஸ் மாடு.
ஆமா.
19 ரூபா ரேஞ்சு சொல்றாரு ஐயா. சரிங்க, இந்த மாதிரி மாடு வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணல பண்ணல.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்ல முடியுங்களா?
99 766 55 726.
எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
குன்னத்தூர்.
குன்னத்தூரா தானுங்களா? இப்ப பிரச்சனை இல்லை.
குன்னத்தூர் அப்புறம் ஆட்டு கடையில பாக்குறது.
அப்ப ஆட்டு சந்தையில பாக்குறீங்க.
ஆமா.
சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. செம்பூத்துக்காரியில சேர்ற கண்ணு மாடு வேலை முடிச்சிட்டாங்க. கிடாரி கண்ணோட வேலை முடிச்சிருக்காங்க. மாடு நல்லா ஜம்முட்டு இருக்கு.
49.
தம்பி, இது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? வரீங்களா? இன்னும் வேலை முடிக்கலையா? 49 ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் வேலை முடிக்கலையா இருக்கு. சரி, ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிடலாம். மாடுகள் வரத்து வந்துகிட்டே தான் இருக்கு. நிறைய மாடுகள், வத்தக்கறவைகள், கண்ணு மாடுகள், சைஸ் மாடுகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா நம்ம சீனாபுரம் சந்தையில வந்தா வாங்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். மறக்காம இந்த பதிவு வந்து விவசாய தோழர்களுக்கும் கால்நடை ஆர்வலருக்கும் அப்படியே ஒரு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது பூராமே சைஸ் மாடு. ஓகே, மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.